ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று ஆடி வியாழனில் சீரடியில் இருந்து என் பிள்ளைக்கு விளக்கு ஒன்று அனுப்பி உள்ளேன். உடனே தொட்டு விடு தங்கமே. உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரும். இது உறுதி தங்கமே, நம்பு. சாய்பாபாவின் அருள் உனக்கு இருப்பதால் மட்டுமே நீ அவருடைய பேச்சை தினமும் கேட்க முடிகிறது. புண்ணியம் செய்திருப்பதால் மட்டுமே இந்த நன்மை கிடைக்கிறது. நீ மனதளவில் நொறுங்கி போயுள்ளாய். நாளை விடியும் என்று விண்ணை நம்பும் நீ நாளை முடியும் என்று உன்னை முதலில் நம்பு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எதற்கெடுத்தாலும் யோசனை மேல் யோசனை செய்து கொண்டே இருக்கிறாய். யோசனை மட்டும் செய்து கொண்டிருந்தால் நினைத்தது எல்லாம் நடந்து விடுமா என்ன? அதற்கான நேரம் காலத்தை நான் உருவாக்க வேண்டும் தானே. நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை அதிசயமாக வாழ வைப்பேன் என்றுதானே சொன்னேன். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்றுதானே சொன்னேன். நம்பினாய் தானே. அதனால் தான் தங்கமே ஆடி வியாழன் சிறப்பு வியாழன். அதனால் தான் சீரடியிலிருந்து என் பிள்ளைக்கு விளக்கு ஒன்று அனுப்பியுள்ளேன். இதை தொட்ட வேளையில் நீ உன் வீட்டில் விளக்கு ஒன்றை ஏற்றுவாய். அந்த நேரத்தில் உனக்கான உறவு உன்னை தேடி வரும் செய்தி உன் செவியில் கேட்பாய் தங்கமே. கண்மணியே, நான் உன்னை ஒருபோதும் தனியாக தவிக்க விட மாட்டேன். உனக்கு துணையாக என்றும் உன் பக்கத்தில் இருப்பேன். இன்று உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போதே உன்னை விட்டு விடுபடப் போகிறது. உன் துக்க நாட்கள் இப்போதே முடிய போகிறது. நோயோடும் வேதனையோடும் கடந்த நாட்கள் இன்றோடு முடிய போகிறது. இனி உன் வாழ்வில் நோய் என்பதே வராது. கஷ்டம், கண்ணீர், கவலை எதுவும் உன்னை தீண்டாது. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. சோர்ந்து போய்விடாதே. மனதை திடமாக வச்சிக்கோ. இந்த சாயி உன்னோடு தானே எப்போதும் இருப்பேன். பிரகாசமான வாழ்க்கை இந்த நொடி முதல் ஆரம்பமா போகிறது. விளக்கை தொட்ட வேளையில் உனக்கு பிரகாசமான வாழ்க்கை ஆரம்பமாக போகிறது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பிவிட்டேன். உன் சாயப்பா உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று முழுமையாக நம்புகிறாய் தானே? பிறகு எப்படி நான் உனக்கு நல்ல வழி காட்டாமல் இருப்பேன்? உன் முகத்தில் எப்போதும் சந்தோஷம் மட்டுமே இருக்கணும். அதைத்தானே நான் ஆசீர்வாதம் பண்ணுகிறேன். இதோ இப்போதே உன்னை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டேன். என் மனம் நிறைந்த ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. என்னை நம்பும் உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து உனக்கான உறவோடு உன்னை சேர்த்து வைப்பதுதான் என் பொறுப்பு. வாழ்க்கையில் அதனால் உயர்ந்த இடத்திற்கு சென்று விடுவாய்.
தினம் தினம் உன் புது புது பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் வரலாம். ஆனால் எதிர்பாராத திருப்பங்கள் அதன் மூலம் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்பு. இவையெல்லாம் உன் மனதை ஒரு கத்தியால் குத்தியது போல வடுவாக அமையலாம். ஆனால் அதை நீ அனைத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கையில் வரும் அத்தனை கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நிச்சயம் ஒரு நாள் முடிவு உண்டு என்பதை நீ தீர்க்கமாக நம்பணும். எப்போதுமே உன் வாழ்க்கை பிரச்சனையாக இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது. எப்படி பகல் இரவு என்று மாறி மாறி வருகிறதோ அதுபோல் ஒருவரின் வாழ்க்கையில் இன்ப துன்பம் மாறி மாறி வரத்தான் செய்யும். இதில் நீ அனுபவிப்பது துன்ப காலமாக இருக்கலாம். ஆனால் இன்ப காலம் என்பது நிச்சயம் ஒரு நாள் வரும். அதை அனுபவிக்க நீ தயாராக இரு. கஷ்டங்களை எப்போதுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது எப்படியப்பா கஷ்டத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் என்னால் இருக்க முடியும் என்று ஒரு கேள்வி உனக்கு எழும். ஆம், கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை எளிதில் கடந்து போக முடியாதுதான். ஆனால் கடந்து போக கற்றுக்கொண்டால் நிச்சயம் அதை விட பெரிய பரிசு இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்காது. பிரச்சனைகளில் இருந்து நீ எப்படி தப்பிக்க வேண்டும் என்றுதான் நீ நினைக்கணும். தப்பித்து அதனை தீர்க்கமாக யோசிக்கணும். அதற்கான வழியை பல வழிகள் உள்ளன. அதில் நீ ஒரு வழியை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் நிச்சயம் உன்னை போல் ஒரு அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்தில் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். பிறகு ஒரு உண்மை தெரிந்துவிடும். காசு, பணம், புகழ், அந்தஸ்து இவைகளை தாண்டி மனம் மகிழ்ச்சி என்பது, மன அமைதி என்பது மிகப்பெரிய சொத்து என்பதை உணர்வாய். அதை உன் வாழ்க்கையில் சேர்க்க வேண்டும் என்ற ஓர் உண்மை புரிந்துவிடும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் பணத்திற்காகவும் பேருக்காகவும் புகழுக்காகவும் குடும்பத்திற்காகவும் கணவன் மனைவி குழந்தை பிள்ளைகள் என்று இவைகளுக்காக ஓடி உழைக்கும் போது பின் திரும்பி பார்த்தால் உழைப்பு மட்டும்தானே இருக்கும். மன நிம்மதி மன மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடும். அதனால் முடிந்தவரை உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கோ, மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கோ. கஷ்டங்களை எண்ணி அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்ற அனுபவத்தை வளர்த்து கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உன்னால் காண முடியும். நீ என் மீது வைத்துள்ள நம்பிக்கை உன் எதிர்கால வாழ்க்கையை நிச்சயம் மாற்றி அமைக்கும். உன்னுடைய மனதில் நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன்னை நீயே உருக்கிக் கொள்கிறாய். நடப்பவற்றை அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். விரதம் என்ற பெயரில் பட்டினி கிடக்க வேண்டாம். இன்றைய வியாழனில் சொல்கிறேன் கேள். விரதம் என்ற பெயரில் பட்டினி கிடக்க வேண்டாம். இவ்வளவு தூரம் உன்னை தேடி பிடித்து உன்னை நல் வாழ்விற்காக பாடுபடும் என்னை நினைக்க மாட்டாயா? ஒரே நிமிடத்தில் எல்லாவற்றையும் சரியாக்கிவிடும் சக்தி என்னிடம் இருந்தாலும் உன் கர்மவினை தீரும் வரை பொறுமையாகத்தான் நீ இருக்கணும்.
இரவு சூழ்ந்த உடனே ஆதவன் தோன்றுவதில்லையே, ஆனால் சூரியன் தோன்றாமலா இருக்கிறது? அதுபோல்தான் வாழ்க்கையில் இரவு போல பல துன்பங்கள் வந்தாலும் நிச்சயம் ஆதவன் ஒளிர்வது போல அவை அனைத்தும் கரைந்து போகும். நம்பிக்கையோடு உன் நல்வாழ்விற்காக காத்திரு. உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவினால் புண்ணியம் பல மடங்கு ஆகுமே தவிர இழக்கப் போவது எதுவுமே இல்லை. எதிலும் விரைந்து முடிவெடுக்கும் நீ இன்று எனக்காக நீ காத்திருக்கிறாய் தானே? இன்று நீ எங்கு சென்றாலும் அங்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி தருவேன். இன்று மட்டுமல்ல, என்றுமே நான் உன்னை கேட்பேன். நான் சொன்னால் சொன்னபடி நடக்கும். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. விளக்கை தொட்டு விட்டாய் அல்லவா? சீரடியிலிருந்து கொண்டு வரும் விளக்கு சாதாரண விளக்கல்ல. உன்னால் மரத்தின் உச்சியை கூட தொட முடியாது என்று சொல்பவர்கள் மத்தியில் வானத்தின் உச்சியை தொட்டு காட்டு. இழப்பிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன் விருப்பப்படி நீ நன்றாக வாழ்வாய். நல்ல வேலையும் நல்ல வாழ்க்கையும் அமையும். உன் நல்ல எண்ணங்கள் கெட்டதை வேரோடு அழித்து ஜெயிக்கும். தடைகளை தாண்டினால்தான் நீ தேடிக்கொண்டிருக்கும் அற்புதமான சுகங்கள் கிடைக்கும். உனக்கான உறவு உன்னை தேடி வரும். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு அதை நீ ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து கொண்டிருக்கிறாய். இனியும் எதற்காகவும் பயப்படக்கூடாது. எவ்வளவு கஷ்டங்கள், வேதனைகள், வலிகள் இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். தைரியமாக எழு. திரும்பவும் ஒரு முறை இந்த விளக்கை தொடு. தொட்ட வேளையில் உனக்கான உறவு உன்னிடமே, உனக்காகவே உன்னிடமே வந்து சேரப்போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.